ஒழுக்கத்து நீத்தார் பெருமை வேண்டும் பணுவல் துணிவு. இந்த திருக்குறளுக்கு என்ன வேண்டும்? மறுபடியும் திருக்குறள், ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவல் துணிவு. இது மாணவர்கள் ஆசிரியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒழுக்கத்து நீத்தார் பெருமைன்னா வள்ளுவர் ஏதோ பொய் சொல்லிட்டார்னு நினைக்கக்கூடாது. ஒழுக்கத்தை நீத்தவன் விழுப்பத்து வேண்டும் பணிவத்து. இன்றைக்கு துறவிகள் எல்லாம் ஒழுக்கத்தை நீத்தவர். வள்ளுவரே சொல்லிட்டாரியா, அதனால தான் நான் கெட்டவர்கள் நினைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லணும். அதனால் ஜெயிலுக்கும் போனவனும் உண்டு. பரிமேலழகர் உரையிலக்கணம் எழுதும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஒழுக்கத்தின் கண் நின்று நீத்தவனது பெருமை வேண்டும் பணிபல் துணிவு அப்படிங்கிறார். அதாவது தண்ணி அடிக்கிறவன் டெய்லி தண்ணி அடிக்கிறான், அப்புறம் அதை விட்டுட்டான்னு வச்சுங்களேன், அதில் நின்று நீத்தவன் தமக்கு மெய்வாய்க்கண் காது ஆகிய முக்கிய அறிவு கருவியினால் கிடைக்கக்கூடிய இன்பத்தை பெற்று பிறகு நின்று அது வேண்டாம் என்று ஒதுக்குபவன் தான் ஞானி, கடவுள், துறவி எல்லாம். சொல்ல போறீங்களா? ஒழுக்கத்தின் கண் நின்று நீத்தவனது பெருமை. துறவிகளுடைய பெருமையை இந்த குறளை சொல்கிறார். வேண்டும் பணுவல் துணிவு. பணுவல் என்றால் நூல்கள் என்று அர்த்தம். ஒரு நூல் சொல்றதுனாலே இது துறவிகள் பெருமை என்று நாம் நினைத்து கொள்ள முடியுமா? இன்றைக்கு எல்லா மதத்திலுமே இயேசுநாதர் இருக்கார், அல்லா இருக்கார், புத்த பெருமான் இருக்கார், சிவபெருமான், எல்லா நூல்களுமே துறவிகளுடைய பெருமையை தான் சொல்லியிருக்குது. மற்ற IAS படித்தவன், MBBS படித்தவன், இவனையெல்லாம் யாரையுமே சொல்லலை. துறவிகளுக்கு தனி மரியாதை உண்டு. இன்றைக்கும் நம்மளுக்கு ஒரு குடும்ப பிரச்சனைனா துறவிகள்கிட்ட தான் போய் சாமியார் அந்த காலைல வரும். துறவிகளுக்கு என்று தனி பெருமை உண்டு. ஏன் அவ்வாறு உண்டுன்னா, அவன் யான் எனது என்ற பற்றை விட்டான். ஒரு தமக்கென்று இன்பம் வேண்டாம் என்று உலக சமுதாயத்துக்காக ஒரு, அதனால தான் இயேசுநாதரை கும்பிட்றோம், அல்லாவை கும்பிட்றோம், சிவபெருமானை கும்பிட்றோம், பெருமாளை கும்பிட்றோம். அப்போ துறவிகளுக்கு என்ற ஒரு பெருமை உண்டு. அந்த துறவிகள் எல்லாம் இறந்து போட்டானோ, ஆனால் நூல்களிலே ஏற்றினார்கள். ஏன் ஏற்றினார்கள்? பிற்கால சமுதாயம் வாழ வேண்டும் என்பதற்காக ஏற்றினார். அது வேண்டும் பணிவல் துணிவு. பணிவல் என்றால் நூல்கள். இந்த நூலிலே ஏற்றி கூறினார். ஏனும் நூல்கள் சொல்வதனாலே நாம் வணங்குவதில்லை. அந்த துறவிகளின் ஞானத்தை பெறுவதனால் நாம் நன்மை அடைகிறோம். இது மிகப்பெரிய விஷயம். 3 நிமிஷத்தில் பேச முடியாது. கூடிய விரைவில் உங்களுக்காக லாங் வீடியோ போடுறேன், லைவ் வீடியோ போடுறேன். நன்றி மாணவர்களே, நன்றி. வணக்கம்.